அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ரைசியின் மரணத்தை விரும்பிய அமெரிக்க அரசியல்வாதிகள். ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்து குறித்து அமெரிக்காவை சேர்ந்த சில எம்பிக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஜனநாயக கட்சியை சேர்ந்த செனட் உறுப்பினர் சக் ஷூமர், அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளுடனான தனது உரையாடல்கள் இந்த கட்டத்தில் தவறான விளையாட்டுக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகின்றன. ஆனால் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருப்பேன் என்றார். ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான வடமேற்கு ஈரானில் மிகவும் மோசமான பனிமூட்டம் நிலவியது. இது ஒரு விபத்து போல் தெரிகிறது. எனினும் அது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படுகிறது என்று அவர் செய்தியாளர்களிடையே பேசுகையில் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அவையின் ஆயுதப்படை சேவை கமிட்டிக்கான குடியரசுக் கட்சி தலைவரான மைக்கேல் வால்ட்ஸ் இது நல்லதே என்று கூறியுள்ளார். ரைசி அதிபர் பதவிக்கு வருவதற்கு முன்னும் பின்னும் மனித உரிமைகளை துஷ்பிரயோகம் செய்தவர் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் எழுதியுள்ளார். ரைசி இறந்துவிட்டால் உலகம் பாதுகாப்பான மற்றும் சிறந்த இடமாக திகழும் என்று புளோரிடாவை சேர்ந்த குடியரசுக் கட்சி உறுப்பினர் ரிக் ஸ்காட் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார். அவர் மறைந்துவிட்டால் கொலைகார சர்வதிகாரிகளிடமிருந்து தங்கள் நாட்டை மீட்டெடுக்க ஈரானிய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் மேலும் கூறினார்.